திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராம சுவாமி கோவிலில் நடைபெற்று வந்த 32 நாள் திருமஞ்சனம் நிறைவடைந்ததை ஒட்டி சுவாமிகளுக்கு கவசம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வடுவூரில் மிகவும் புகழ்பெற்ற கோதண்டராம சுவாமி கோவில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலில் கோதண்டராமர், சீதாதேவி, லட்சுமணர், ஹனுமன் சமேதராக அருள்பாலிக்கின்றனர். கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் துவங்கி ஆவணி மாதம் வரை 32 தினங்கள் ஜேஷ்டாபிஷேகம் எனப்படும் திருமஞ்சனம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி திருமஞ்சனம் துவங்கப்பட்டது. தினமும் சுவாமிக்கு பல்வேறு வகையான மங்கள பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த தினங்களில் சுவாமி கவசங்கள் இன்றி வஸ்திரத்தில் சேவை சாதித்து வந்தார். அதனைத் தொடர்ந்து திருமஞ்சனம் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து சுவாமிக்கு கவசம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உற்சவ சுவாமிகளுக்கு மூலவர் சன்னதி முன்பாக எழுந்தருளச் செய்து கோதண்டராமர், சீதாதேவி, லட்சுமணர், ஹனுமன் மற்றும் ருக்மிணி, சத்யபாமா சமேத கோபாலன், ஆண்டாள், ஹயக்ரீவர் மற்றும் ஆழ்வார்கள் எழுந்தருள செய்யப்பட்டு அவர்களுக்கும் கவசம் சாற்றப்பட்டு தூப தீபங்கள் கொண்டு ஆராதனை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.